ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையை ஊற வச்சு எப்படி ஆட்டி தோசை ஊற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு கோதுமையை ஒரு நல்லா 4 வாட்டி கழுவி வெந்தயம் போட்டு ஊற வச்சிடணும். இது வந்து ரேஷன் கோதுமை தான், அதனால் நான் நல்லா கழுவிட்டேன். அதில் இருக்க பக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டால் மிக்சி ஜார் போயிடும், அதனால் கிரைண்டரில் போட்டு ஆட்டுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விடலாம். நைட்டு ஆட்டி வச்சிங்கன்னா காலையில் தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது தோசைக்கல்லில் நம்ம இந்த மாவை ஊற்றி தோசை சுட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நார் நாராக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நைஸாக அரைப்படலை, நார் நாராக இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா வரும், கல்லில் ஒட்டாமல் வரும். நம்ம கோதுமை கரைச்சி ஊற்றுனோம்னா அது வந்து கல்லில் ஒட்டிக்கும். இது வந்து கல்லில் ஒட்டாது, நார் நாராக இருக்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்த்தக்கூடாது. இது வந்து டயட்டில் இருக்கவங்களுக்கு, அப்புறம் சுகர் பேஷண்ட் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.